இட்லி தோசைக்கு சைட் டிஷ் பண்ணணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னா டக்குன்னு இந்த தக்காளி கொச்சு ட்ரை பண்ணுங்கள். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாமா? குக்கரில் ஒரு ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு, ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் பொரிஞ்சதுக்கு அப்புறமா பூண்டு நல்லா தட்டி ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஓரளவு குக் ஆனதுக்கப்புறமா வரமிளகா மூணு போல் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கறி லீவ்ஸும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக பெருங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் நல்லா ஸ்லைஸ் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் ஃபிஃப்டி பர்சன்ட் குக் ஆனதுக்கு அப்புறமா தக்காளி நாலு தக்காளி போட்டிங்கன்னா பர்ஃபெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஸ்பைசஸ் ஆட் பண்ணிக்கலாம். மஞ்சத்தூள், உப்பு, கொஞ்சமாக சில்லி பவுடருங்க. நம்ம ஸ்பைஸுக்கு தகுந்த மாதிரி கூடவோ குறைச்சவோ செஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் குக்கரை மூடிட்டு மூணு விசில் போல் இதை லோ ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க. மூணு விசில் விட்டதுக்கப்புறமா எடுத்திங்கன்னா இதுலேயே நிறைய தண்ணி இருக்குங்க. ஸோ அதை ஃபில்ட்ரு பண்ணி தனியாக ஒரு பவுலில் வச்சுட்டு நல்லா மத்து வச்சு நல்லா கடைஞ்சிருங்க. ஒரு ஃபியூ செகண்ட்ஸ் இந்த மாதிரி நல்லா மசிச்சிங்கன்னா கரெக்டாக இருக்குங்க. நம்ம ஏற்கனவே ஃபில்ட்ரு பண்ணி வச்சுருந்தோம் இல்லைங்களா, அந்த தண்ணியவும் இதில் ஆட் பண்ணிக்கோங்க. கூடவே கொரியாண்டர் லீவ்ஸ் கொஞ்சம் ஆட் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான தக்காளி கொச்சு ரெடிங்க. இதோட டீட்டெயில் ரெசிபி கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.